AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த தொகுப்புல 2025ஆம் வருடத்தின் இரண்டாவது மாதமான பிப்ரவரி மாதத்திற்குண்டான பலன்களை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த பிப்ரவரி மாதத்துல கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். சூரியன் மேஷ ராசியில 13ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. மேஷ ராசியில சூரியன், மிதுன ராசியில செவ்வாய், புதன் மகரத்துல 5ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு கும்பராசிக்கு போறாரு. சுக்கிரன் மீனத்திலையும், குரு ரிஷபத்துல 11ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு வக்ர நிவர்த்தியாக போறாரு. சனி கும்பராசியிலையும், ராகு பகவான் மீன ராசியிலையும், கேது பகவான் கன்னி ராசியிலையும் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட அமைப்புகளோடு தான் இந்த பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது தொடங்குது. கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 5/2/2025 தொழில் ஸ்தானத்தில் இருந்த புதன் லாபஸ்தானத்துக்கு போறாரு. 11/2/2025 அன்று தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்த குரு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. 12/2/2025 அன்று தொழில் ஸ்தானத்தில் இருந்த சூரியன் லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. 21/2/2025 அன்று தைரிய வீரியஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. 26/2/2025 அன்று பாக்கியஸ்தானத்தில் இருந்த புதன் தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. இப்படிப்பட்ட கிரக நிலைகளோடும் கிரக மாற்றத்தாலையும் இந்த பிப்ரவரி மாதத்துல மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு விரிவாகவே தெரிஞ்சுப்போம். அவிட்டம் 3 4ஆம் பாதம் சதயம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் கும்ப ராசிக்காரர்களுக்கும் இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்க போகுது, என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மாதத்தோட கிரக நிலைகளை பார்த்தோம் அப்படின்னா உங்க ராசியிலேயே சனி இருக்கிறாரு. தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சுக்கிரன், ராகு, சுகஸ்தானத்துல குரு, பூர்வ புண்ணியஸ்தானத்துல செவ்வாய், அஷ்டமஸ்தானத்துல கேது, அயனசைன போகஸ்தானத்துல சூரியன், புதன் அப்படின்னு கிரக நிலைகளோட அமைப்பு எல்லாமே இருக்குது. இந்த மாதத்துல எல்லா காரியத்திலையுமே திட்டமிட்டு செயலாற்றி வெற்றி காண்பவர்கள் தான் இந்த கும்பராசிக்காரர்கள். உங்களுக்கு பாராட்டுதல் அப்படிங்கிறது அதிகமாகவே கிடைக்கும். இந்த மாதம் பார்த்தோம் அப்படின்னா செலவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். மாத தொடக்கத்துல உங்க ராசிநாதன் சனி உங்க ராசியிலேயே சஞ்சரிக்கிறாரு. அவரோட சுகஸ்தானாதிபதி சுக்கிரனும் சஞ்சரிக்கிறாரு. அப்ப சுகங்களும் சந்தோஷங்களும் உங்களுக்கு கிடைக்க போகுது. குடும்பத்துல முன்னேற்றம் அப்படிங்கிறது உண்டு. தொழில்ல கூடுதல் லாபம் கிடைக்கிறதுக்கு திட்டமிட்டு செய்யணும். திடீர் யோகங்கள் இருக்கும் அப்படிங்கிறதால வரக்கூடிய நல்ல மாற்றத்தை நீங்க பயன்படுத்திக்கணும். ரெண்டுல இருக்கக்கூடிய ராகுவால திரண்ட செல்வங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுது. தெய்வ திருப்பணிகள்ல அதிக ஆர்வம் காட்டுவீங்க கும்பராசிக்காரர்கள். உறவினர்கள் வழியில பகை பாராட்டாம நடந்துக்கிறது தான் நல்லது. இந்த மாதத்துல அடுத்தவர்கள் மூலம் மனசங்கடம் அப்படிங்கிறது வரலாம். அதனால தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு இருங்க. அடுத்தவர்களை பத்தி புறங்குறுவதையோ அடுத்தவர்களிடத்துல நம்மளுடைய குடும்ப விஷயங்களை சொல்லுவதையோ தவிர்த்துக்கணும்.
வாகனங்களில் செல்லும் பொழுதும் வாகனங்களை பயன்படுத்தும் பொழுதும் எச்சரிக்கையாக இருக்கணும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள்லாம் இந்த மாதத்துல கிடைக்கும். மிதுன ராசிக்கு செல்லக்கூடிய செவ்வாய் வக்ர இயக்கத்துல இருக்கிறாரு. உங்க ராசிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 3ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் அதிபதியான செவ்வாய் வக்ரம் பெறும்போது உடன்பிறப்புகளுடைய ஆதரவு அப்படிங்கிறது குறையலாம். பாகப்பிரிவினை சம்பந்தமா முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா அது தடையில போய் முடியும். தொழில் கூட்டாளிகளோட ஆதரவு உங்களுக்கு குறையும். வேலையாட்களாலையும் ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். இருந்தாலும் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் நீங்க விட வேண்டாம். தொழில் ஸ்தானத்துல குருவோட பார்வை பதிகிறதால புதிய யுக்திகளை கையாண்டு நீங்க வளர்ச்சி பெறுவீங்க. கும்பராசிக்காரர்கள் உங்க ராசிக்கு பஞ்சம அஷ்டமாதிபதியான புதன் பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் மகரத்துல இருக்கிறாரு. அதன் பிறகுதான் கும்பராசிக்கு வராரு. புதன் விரயஸ்தானத்துல இருக்கும்போது எதிர்பாராத திருப்பங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அதே நேரம் பஞ்சமாதிபதியாகவும் புதன் இருக்கிறதால பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி வலிமை இழக்கிறாரு. உற்றார் உறவினர்களால ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். பத்திரப்பதிவுகள்லையும் உங்களுக்கு தடைகள் ஏற்படலாம். பிள்ளைகளை உங்களுடைய கண் பார்வையிலே வச்சுக்கிறது நல்லது. எந்த காரியமா இருந்தாலும் திட்டமிட்டு செய்தீங்க அப்படின்னா வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும். பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி புதன் கும்பராசிக்கே வந்துடுறாரு. உங்க ராசிக்கே இது ஒரு உன்னதமான நேரம். உங்களுக்கு தொட்டது துலங்கும், தொழிலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். கடன் சுமை அப்படிங்கிறது படிப்படியாக குறையும். உங்களுடைய கவலைகளை தீர்க்கக்கூடிய அளவுக்கு எல்லாமே கைகூடி வரும். மாற்று மருத்துவத்தின் மூலமா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். கூட்டு முயற்சியிலிருந்து விடுபட முயற்சி செய்வீங்க. இந்த பிப்ரவரி மாதம் தொடங்கும் பொழுதே மீனராசிக்குள்ள இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. 4ஆம் இடத்துக்கு 9ஆம் இடத்துக்கு அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெறும் பொழுது தனஸ்தானத்துல உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதனால பணம் அப்படிங்கிறது பல வழிகளிலும் உங்களுக்கு கிடைக்கும். பக்கபலமா இருப்பவர்கள் உங்களுடைய சிக்கல்கள் தீர வழிகாட்டுவாங்க. பூமி வாங்குவது, இடம் வாங்குவது, ஆபரணங்கள் வாங்குவது, புதிய தொழில் செய்யறதுக்கு முதலீடு போடுறது, இதில் எல்லாத்துலேயும் கவனத்தை செலுத்தலாம். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் புதிய பொறுப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். உத்தியோகத்திலெல்லாம் உங்களுக்கு மறுக்கப்பட்ட சலுகைகள் மீண்டும் கிடைக்க போகுது கும்பராசிக்காரர்களுக்கு. பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தியாக போறாரு. வெற்றிக்குரிய செய்தி அப்படிங்கிறது வீடு தேடி வரும். தனலாபாதிபதி பலம் பெறுவதால பொருளாதார பிரச்சனை அப்படிங்கிறது இருக்காது. விலை உயர்ந்த பொருட்களை எல்லாத்தையும் வாங்குவீங்க. உத்தியோகத்தில் அலுவலக வேலைகளில் சுறுசுறுப்போடு ஈடுபட்டு அதனால மேலதிகாரிகளுடன் நல்ல பெயர் அப்படிங்கிறத வாங்குவீங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வுலாம் இந்த மாதத்துல கிடைக்கும். அதே மாதிரி திட்டமிட்டபடி வேலைகளை குறித்த காலத்துக்குள்ள முடிச்சு கொடுப்பீங்க. இந்த மாதம் சக ஊழியர்களுக்கும் உங்களுக்கும் உதவிகரமாக இருப்பாங்க. அதே நேரம் அலுவலக ரீதியான பயணங்களை தவிர்க்க முடியாது. வியாபாரிகளுக்கெல்லாம் நல்லவர்கள் கூட்டாளிகளா அமைய போறாங்க. வியாபாரத்துல நஷ்டம் அப்படிங்கிறது இருக்காது. வராது அப்படின்னு நினைச்சிருந்த பணம் இந்த மாதத்துல திரும்பி வந்துடும். அதே நேரம் கணக்கு வழக்குகளை எல்லாத்தையும் சரியா வைத்துக் கொள்வது தான் நல்லது. உங்களுடைய தனித்தன்மை அப்படிங்கிறது இந்த மாதத்துல வெளிப்படும்.
வியாபாரத்தை பெருக்கிறதுக்கு புதிய உபகரணங்களை வாங்குவீங்க. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் கட்சி மேலிடத்தின் ஆதரவு நல்லா இருந்தாலும் புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்காது. அதே சமயம் உங்க மீது தொடுக்கப்பட்ட வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக தான் முடியும். கட்சி மேலிடத்துக்கு தகவல் அனுப்பும் பொழுது எச்சரிக்கையுடன் இருக்கவும். உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட வேலைகளை திட்டமிட்டு செய்து வெற்றி பெறுவீங்க. தொண்டர்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் புகழோடு பணவரவும் கிடைக்க போகுது. புதிய ஒப்பந்தங்களை பெறுறதுக்கு நீங்க மேற்கொள்ளும் முயற்சிகள் பலனளிக்கும். ரசிகர்களின் ஆதரவோடு பயணங்களை மேற்கொள்ளுவீங்க. உங்களுடைய பேச்சால அனைவரையும் கவர்ந்திழுப்பீங்க. பெண்கள் தங்களுடைய எண்ணங்களை சிறப்புடன் செயல்படுத்த போறீங்க. உங்களுக்கும் கணவருக்கும் ஒற்றுமை அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். அவ்வப்போது ஒரு சில காலகட்டத்தில் பிரச்சனைகள் அப்படின்னு வந்தாலும் விட்டு கொடுக்காம இருக்கிறது நல்லது. குழந்தைகளை ஆன்மீகத்தில் ஈடுபடுத்துவீங்க. இந்த மாதத்துல மாணவர்கள்லாம் படிப்புல ஆர்வம் செலுத்தினாலும் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். பெற்றோர் ஆசிரியர்களோட ஆதரவு தொடர்ந்து உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. உள்ளரங்க விளையாட்டுகளில் நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் பண வரவு, காரிய தடை இது எல்லாமே நீங்கும். மனதில் ஏதாவது கவலை அப்படிங்கிறது அவ்வப்போது தோன்றும் உங்களுக்கு. வாகனங்களில் செல்லும் பொழுது கவனத்தோடு இருக்கணும். அடுத்தவர்களோடு பகை ஏற்படாமல் கவனமாக இருக்கிறது நல்லது. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் தொழில் வியாபாரம் அப்படிங்கிறது சுமாராக தான் இருக்கும். தொழில் தொடர்பாக அதிகமான அலைச்சலை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். சரக்குகளை அனுப்பும் பொழுது பாதுகாப்பாக அனுப்பி வைக்கிறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் காரிய தடைகள் அப்படிங்கிறது இருக்கும். அலுவலக பணிகள் மெதுவாக தான் நடக்கும் இந்த மாதம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து போங்க. கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதம் அப்படிங்கிறது வரும். பிள்ளைகளோட உடல் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கணும். திடீர் திடீரென செலவுகள் அப்படிங்கிறது வரும். சிக்கனத்தை கையாளுறது தான் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லது. சனிக்கிழமை தோறும் சிவன் கோயிலுக்கு சென்று சிவபெருமானையும் நந்தி பகவானையும் வழிபட்டுட்டு வாங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமான் வழிபாடு உங்களுடைய முன்னேற்றத்தை இருமடங்காக்கி கொடுக்கும். வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது எச்சரிக்கையோடு இருங்க. இரவு நேர பயணத்தை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்குங்க. கும்பராசியில் இருக்கிறவங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் உங்களை தேடி வர்றவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. யாருக்கும் இல்லைன்னு மட்டும் சொல்ல வேண்டாம். வருமானம் திருப்தியாக இருக்கும் பொழுது அதை சேமிக்கிறதுக்கும் முயற்சி செய்யணும். சிக்கனமாக செலவு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது கும்பராசிக்காரர்களுக்கு.